Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னாக்கா, இன்றைக்கி வந்து ரொம்ப கலர் கலராக தைச்சி போர் அடிச்சு போயிடுச்சு. அதனால் வந்து இன்றைக்கி ஒயிட் அண்ட் ஒயிட்டில் ஃபுல்லாக உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, இது சாண்டல் கலர். ஆனால் உண்மையாலுமே சொல்லணும்னா இது சாண்டல் கலருங்க. இங்கே பாருங்கள், சாண்டல் கலரு. அதே மாதிரி நம்ம எப்பயும் போல் டேட் சொல்லிடுறேங்க. இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க முகூர்த்தம். இது வந்து இந்த மாதம் கடைசியாக முகூர்த்தம். ஆடி மாதம் வந்து முடிய போகுது. இதுக்கப்புறம் பேக் எப்படியும் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா என்னென்ன வித விதமாக பேக் வருதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க, இந்த பேக் பாருங்கள். ஏற்கனவே வந்து கொடுத்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட அஞ்சு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இது வந்து தச்ச பாடாக இல்லை. இப்போ தான் இரநூத்தி ஐம்பதே ஃபினிஷிங், ஒரு முந்நூறு பேக் ஃபினிஷிங் பண்ணியிருப்பேன். இன்னும் ஒரு ஏழ்நூறு பேக். இந்த பார்டர் பேக் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேக் கொடுத்துருக்காங்க. நான் லாஸ்ட்டாக வீடியோவில் சொல்லிக்கிறேன், அந்த ஆயிரம் பேக் தைச்சா எவ்வளோ எனக்கு காசுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக சொல்கிறேன். இதில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து இது நான் எவ்வளோ முடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு முந்நூறு பேக் ஃபினிஷிங் எடுத்துருப்பேன். கீழே கொஞ்சம் கட் பண்ணாமல் இருக்குது. அங்கே கட் பண்ணி கட்டி வச்சுருக்கிறது கொஞ்சம் இருக்குது பாருங்கள். அது வந்து கட் பண்ணி கட்டி வச்சுருக்கேன். மீதி வந்து கீழே வந்து கட் பண்ணாமல் இன்னும் தச்சு போட்டது இருக்குது ஃபினிஷிங்கு. அதுக்கு மேலேயே வந்து நான் புடி ஏற்றின்னு இருக்கேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து மேலேயே வந்து புடி ஏற்றின்னு இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா டைம் கிடையாதுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எல்லாருக்குமே வேலை இருந்தது. அதனால நான் மேலேயே வந்து புடி ஏற்ற அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாரும் அவங்கவுங்க வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு தான் உட்காந்து கட் பண்ணுவாங்க. அதனால தான் வாங்க இன்றைக்கி இதை என் பார்ட்ரு, இது வந்து சாதா பார்ட்ரு தாங்க, மேல் பார்ட்ருலாம் கிடையாது. நார்மலாக நம்ம எப்பயுமே தைப்போம்ல பார்ட்ரு, அதே பார்ட்ரு தான். வாங்க, இது நான் எப்படி தைக்கிறேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். கீழே ஒரு தையல் மேலே ஒரு தையல்லாம் சொல்லியிருந்தேன், இப்போ இதில் கிடையாது. இது நார்மலாக நம்ம எப்பயும் போல் ஜெட்டு தாங்க. இங்க பாருங்க, இது நார்மலாக தைக்கிற மாதிரி தான், இந்த மாதிரி தான் அடிப்பேன் நான். இப்போ உங்களுக்கு ஃபாஸ்ட்டாகவே சொல்லி தரேன். ஏன்னா நிறைய வீடியோ நான் ஸ்லோவாக சொல்லிட்டேன் நான் எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால நான் ஃபாஸ்ட்டாக எப்படி அடிக்கிறேன்னு பார்க்கலாம். பாருங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேங்க, யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு சொல்லலைன்னு நான் இப்போ தான் சொல்கிறேன். நான் கொஞ்சம் மறந்துட்டேன் நான், சாரிங்க. எல்லாருக்குமே நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி என் பெரிய பொண்ணுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே என் பெரிய பொண்ணுக்கு அவசியம் விஷ் பண்ணிக்கோங்க. அவள் பேர் ஆஸ்மி. இன்னைக்கு அவ இன்னைக்கு தான் அவள் பிறந்த நாளுங்க. அவளுக்கும் சேர்த்து இன்னைக்கு விஷ் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோ போய் போகலாம். பாருங்க, காலி பா பாபின் காலி ஆயிடுச்சுங்க. பாருங்க, எப்பயும் போல் பாபின் எடுத்தாச்சு. நிறைய பேர் நான் இது ஏன் வைக்கிறேன்னு தெரியாமல் இருக்கும். இது வந்து கிளாத் வைப்பேன் நான். ஒரு சிலர் வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக யாருனா வந்தீங்கன்னா தெரியாது. தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன்.
இதெல்லாம் வந்து அப்புறமா கட் பண்ணிக்குவோம். ஃபினிஷிங் இருக்கிறேன்ல, அப்போ வந்து கட் பண்ணிக்குவோம். நல்லா இருக்குங்க பேக். இது டீசெண்டாக ஒரே கலர். எப்பயுமே வந்து பார்ட்ரு வேறு கலர் தருவாங்க. இந்த டைம் வந்து ஒரே மாதிரியே கொடுத்துட்டாங்க. மொத்தமாக பார்ட்ரு, புடி, பேக் மொத்தமே சாண்டலு. ஆனால் நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் டீசெண்டாக ஓரளவுக்கு ஓகே. பார்ட்ரு கொடுத்துருந்தோம்னா மெரூன் கொடுத்துருந்தா அழகாக இருந்திருக்கும். அதே மாதிரி அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணுங்க, மறந்துட்டேன் நான். இங்கே பாருங்கள், பேக் தைக்கிறதுக்கு பிளாஸ்டிக்கு ஃபுட்டு வந்து போட்டால் பேக் வந்து நகரும், ஈஸியாக தைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இது ஏற்கனவே இருக்குது பாருங்கள். மெட்டல் மெட்டல்னாக்கா சில்வர் மாதிரியே இருக்கும். இது வந்து இதில் வர செட்டே இது. ஆனால் இது வந்து நம்ம பிளாஸ்டிக்கில் வந்து தனியாக வாங்கினாக்கா பேக் வந்து நல்லா தள்ளும் அப்படின்னாங்க. மேலே மேலே மட்டும் மெட்டல் வரும், கீழே மட்டும் பாருங்கள் மெட்டலாக என்ன சொல்லுவாங்க, சில்வர்னு நினைக்கிறேன். இது வந்து பிளாஸ்டிக்குங்க ஃபுட்டு. ஆனால் தள்ளவே மாட்டுக்குதுங்க. இது வந்து லூப்பு வருது நிறைய, லூஸ் ஸ்டைல் நிறைய வருதுங்க. இது வாங்கிக்கணும் வந்ததோடு சரி, நான் ஒன் டைம் தான் யூஸ் பண்ணனே. இது மறுபடியும் நான் யூஸ் பண்ணல. ஏன்னா எனக்கு வந்து இதில் வர ஃபினிஷிங் மாதிரி இதில் வரல. நீங்கள் யாருன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்களா மட்டும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிளாஸ்டிக் ஃபுட்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை எப்படி வேறு மாதிரி நான் எதனா வேறு எதனா ட்ரை பண்ணணுமான்னு சொல்லுங்கள். ஏன்னா யூஸ் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு இதோட ரேட் வந்து அதிகமாகலாம் கூட கிடையாது, எண்பது ரூபான்னு தாங்க வாங்கினேன். ஆனால் வந்து இது எனக்கு செட் ஆகலை. ஏன்னா இந்த அளவுக்கு வர இதில் வர ஃபாஸ்ட் வந்து எனக்கு இந்த ஃபுட்டில் வந்து வரல. அதே மாதிரி தையலுமே ஃபினிஷிங் வரல. அது என்ன ஆகுதுன்னா லூப் லூஸ் ஸ்டைல் வருதுங்க. நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க அனுபவம் இருந்துச்சுனாக்கா சொல்லுங்கள் எனக்கு. இது வந்து எப்படி யூஸ் பண்ணணும் இல்லை இது வேஸ்ட்டான்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். ஒரு வேளை நான் வந்து இது வாங்கினது வேஸ்ட்டானு எனக்கு செட் ஆகலை, அதனால் உங்ககிட்ட டவுட் கேட்டுக்கிறேன். யாருன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஓகேங்களா? அதனால் இது வந்து வாங்கினதே வாங்கி ஒன் டைம் யூஸ் பண்ணதோடு சரி, இப்போ தான் வாங்கினேன். ஆனால் எனக்கு செட் ஆகலை.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இப்போ நூறு பேக் முடிச்சிருக்கேன் நான். புடி காலியாக போகுது. இன்னும் வந்து ஆறுநூறு பேக்குக்கு மேலே நான் புடி ஏற்றணும். புடி ஏற்றி நான் வந்து நாளைக்கு முடிஞ்சால் கொடுத்தாகணும், இல்லைன்னா திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து கடை லீவு, அதனால திங்கக்கிழமை கொடுக்கணும். இந்த ரெண்டு நாளில் நான் இந்த ஏழ்நூறு பேக் முடிச்சே ஆகணும். எனக்கு எக்காரணத்து கொண்டும் லேட் பண்ணவே கூடாது. அதனால் நான் முடிக்கிறேன்னா முடிக்கலையான்றது நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அதே மாதிரியே வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க, எந்த ஊரில் இந்த ஊரில் கிடைக்குமா அந்த ஊரில் கிடைக்குமா சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது கிடையாது. ஏன்னா மேப்பில் போயிட்டு எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ மாதிரி எட்டு மணிக்கா வந்து வரும். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஊர் நீங்கள் எந்தெந்த ஊரில் இருக்கீங்களோ அந்தந்த ஊரில் நீங்களே உங்கள் ஃபோன்லேயே செக் பண்ணி பார்க்கலாம். உங்கள் பக்கத்தில் எங்கன்னா இருக்குதா, ஃபோன் நம்பர் எடுத்து நீங்களே கால் பண்ணி கேட்கலாம்.
WhatsApp.
அதனால் வாட்ஸ்அப் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எட்டு மணிக்கா வந்து அதில் வந்து அந்த வீடியோ வரும். இதில் பார்க்குறவங்க எல்லாருமே அதுலேயும் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கமெண்ட் பாக்ஸில் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த ஊர் அந்த ஊர். நான் கே நான்லாம் அந்த ஊர்லாம் நான் கேள்விப்படாத ஊரெல்லாம் கேட்குறீங்க. அதனால் உங்களுக்காகோசமே இந்த வீடியோ போடுறோங்க. வாட்ஸ்அப் சேனலை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஃபாலோ பண்ணிட்டு எட்டு மணிக்கா வந்து யாருக்கெல்லாம் உங்களுக்கு வந்து உங்கள் ஏரியாவில் பேக் வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் அந்த வீடியோ பார்த்து உங்கள் ஃபோன்லேயே நீங்களே செக் பண்ணி அந்த நம்பர் எடுத்து கால் பண்ணிக்கோங்க. ஞாபகமாக எட்டு மணிக்கு வாட்ஸ்அப்பில் வந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா, ஏன்னா எனக்கு தெரியும் நிறைய பேர் எவ்வளோ பேர் கேட்குறீங்கன்றது எனக்கு தெரியும். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். நான் கண்டிப்பாக பேக் வேண்டுறதுங்க அதை ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி என் என் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து பேக் மட்டும் கிடச்சிட்டா போதாதுங்க, எந்தெந்த மாடல் வந்து எப்படி எப்படி தைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து, ஏன்னா எனக்குமே ரொம்ப டவுட்லேருந்து நான்லாம் யூடியூப்ல போய் தே தேடினா கூட இந்த மாடல்லாம் பேக் வராது. யூடியூப்ல கட்டை பேக் அப்படியே வந்து ஒயர் பேக் மாதிரி அந்த மாதிரி தான் வருது தவிர இந்த மாதிரி பேக் வந்து வரல. நான் அதனாலுமே நம்ம ஏன் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அதோட நான் நான் ஸ்டார்ட் பண்ணினேன். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எந்தெந்த மாடல் எப்படி எப்படி தைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே. வேறு யாருன்னா உங்களுக்கு பேக் கொடுத்தா கூட நீங்கள் வந்து இந்த வீடியோலாம் பார்த்து வச்சுக்கினீங்கனாக்கா உங்களுக்கே தெரியும், ஓ இந்த மாடல் இப்படி தான் தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறமா புதுசாக தைக்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கவே வேணாம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஸ்கிப் முதல்ல ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துங்க. அதுக்கப்புறம் பேக் வாங்கி நீங்களும் ட்ரை பண்ணி என்ன மாதிரி நீங்களும் ஜாலியாக இருங்க வீட்டிலே சம்பாரிச்சு. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது அதே மாதிரி புதுசாக யாருன்னா நம்ம சேனல் பார்க்க வரீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சப்போர்ட் எப்பயுமே கொடுங்க. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் எனக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் போடுற வீடியோவும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். எதனா டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேங்க. ஓகேங்களா? ஞாபகமாக எட்டு மணிக்கு வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye friends.